தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர் பெருமக்களே, நாம் காலை அமர்விலே 72 பாடல்கள் வரை நாம் சிந்தித்திருக்கிறோம். திருவருள் முன்னிற்க 73வது பாடலிலே இருந்து மதிய அமர்வை சிந்திக்க இருக்கிறோம். பாடல் எண் 73. தத்துவமானவற்றின் தன்மைகள் உணரும் காலை உய்த்திட உணர்வது உய்த்து அறிந்திட உதிப்பது ஒளிவளர் ஞானமாகும். அத்தன்மை அறியுமாறும் அகன்றிட அதுவாய் ஆன்ம சுத்தமாம் சுத்த ஞானத்து ஒரு முதல் தோன்றுமன்றே. தத்துவமானவற்றின் தன்மைகள் உணரும் காலை உய்த்து அறிந்திட உதிப்பது ஒளிவளர் ஞானமாகும். அதாவது தத்துவத்தின் தன்மைகளை உணர்ந்த நிலையில நம்ம போன பாடல்ல பார்த்தது போல குருநாதனது சந்நிதி மாத்திரையில அவன் உணர்த்த தத்துவங்களின் இயல்புகளை பொதுவாக அறிந்தும் சிறப்பாக அறிந்தும் உணரும் காலை உய்த்து அறிந்திட, உய்த்து அறிந்திட என்பது இவை நமக்கு வேறானது, தத்துவங்கள் உயிர்க்கு வேறானது என்பதை அறிந்து அதை என்ன செய்யுதுங்க, விட்டு நீங்கிய நிலையில அகன்றிட, தத்துவத்தை விட்டு நீங்கிட உதிப்பது, அங்கே உதிப்பது என்ன, ஒளிவளர் ஞானமாகும். சிவஞானம் அங்கே தோன்றும், திருவருள் விளங்கி நிற்கும். தத்துவ சுத்தி நிகழ்கிற இடத்துல திருவருள் என்ன ஆகுங்க, விளங்கி நிற்கும். அப்படி விளங்கி நிற்கின்ற அந்த திருவருள் அத்தன்மை அறியுமாறு அகன்றிட, அத்தன்மை அறியுமாறு அந்த திருவருள் விளங்கிய நிலையில தத்துவ சுத்தியும் ஆன்ம சுத்தியும் நிகழும். தத்துவ சுத்தியும் ஆன்ம சுத்தியும் நிகழும். அகன்றிட அதுவாய் ஆன்ம சுத்தமாம். அதற்கு என்ன பேருங்க, ஆன்ம சுத்தின்னு பேரு. திருவருள் அறிவுல விளங்கி நிற்கின்ற நிலையில அதற்கு என்ன பேருங்க, ஆன்ம சுத்தி. தத்துவங்கள் நீங்கிய நிலையில தற்போதம் கெடும். தற்போதம் கேட்டா அதுக்கு என்ன பேருங்க, ஆன்ம சுத்தி. நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். ஏகனாகி இறைவனி நிற்றல், ஆணவ மலத்தினுடைய வாசனையும் கண்ம மலத்தினுடைய வாசனையும் மாயாமலத்தினுடைய வாசனையும் அவையெல்லாம் நீங்கிய நிலையில் அதற்கு என்ன பேருங்க, சுத்தி, ஆன்ம சுத்தமாம் சுத்த ஞானத்து ஒரு முதல் தோன்றுமென்றே. அந்த சிவஞானத்தின் வாயிலாக, திருவருளின் வாயிலாக திருவருளுக்கு முதலாக இருக்கின்ற சிவம் தோன்றும். சிவம் தோன்றும். அந்த திருவருள் எதற்கு முதல்? திருவருள் ஞானத்திற்கு முதல். அந்த திருவருள் சிவத்தை காட்டி நிற்கும். ஞானத்தின் வாயிலாக திருவருளை பெறலாம், திருவருளின் வாயிலாக சிவத்தை பெறலாம் என்பது இந்த பாடலுடைய கருத்து. அதற்கு என்ன பேருங்க? ஆன்ம சுத்தி என்பதை காட்டுகிறார். அப்போ அந்த ரெண்டு சொல்றீங்களே, சிவம் சக்தி. சக்தி என்பதுதான் திருவருள், சிவஞானம், சக்தி எல்லாமே ஒண்ணுதான். அப்போ சிவத்திற்கும் சக்திக்கும் உள்ள தன்மை என்ன? சிவம்னா என்ன, சக்தினா என்ன என்பதை அடுத்த பாட்டில் காட்டுறார். 74.
உரைதரும் உணர்வும் இன்றி ஒரு முதல் உளது என்று இங்கு அறைகுவது என் எண்ணில் அண்ணல் அருள் எனும் அதுவே அன்றி நிறையொளி முதலது அன்றி நின்றிடா நிமலனாகும் இறைவன் முதல் அவன்தன் இலங்கு அருள் சக்தியாமே. உரைதரும் உணர்வும் இன்றி ஒரு முதல் உளது என்று இங்கு அறைகுவது என் எண்ணின், அதாவது சொல்லுதற்கரிய ஆன்மாவின் அறிவிலே விளங்கி நிற்கின்ற திருவருள். உரைதரும் உணர்வும் இன்றி ஒரு முதல் உளது என்று இங்கு அறைகுவது என் எண்ணின். இது யாருன்னு கேட்டீங்கன்னா சிவசங்கராந்தவாதின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. சிவ சங்கராந்தவாதி அவங்க என்ன சொல்றாங்க? திருவருளே போதும், திருவருளே போதும், என்ன வேண்டாம், சிவம் வேண்டாம், திருவருள் பயந்தாவே போதுங்க, அதுக்கு மேலே போய் இன்னொரு சிவத்தை பெற வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை என்பது யாருடைய கருத்துங்க? சிவ சங்கராந்தவாதிகள். எனவே சக்தியே போதும், சிவம் வேறல்ல. ரெண்டு பொருள் எதுக்கு சொல்றீங்க? சிவம்னு ஒன்று, சக்தின்னு ஒன்று ஏன் சொல்றீங்க? எது போதும்? சக்தியே போதும் என்பது யாருடைய கருத்து? சிவசங்கராவாதியின் கருத்து. அதை மறுக்கிறதுக்கு தான் இந்த பாட்டு, சரிங்களா? எனவே உணர்வும் இன்றி ஒரு முதல் உளது. இங்க முதல் எது? முதல் திருவருளுக்கு முதலாகிய சிவம், திருவருளுக்கு முதலாகிய சிவம். எனவே அந்த முதல் உள்ளது என்று இங்கு அறைகுவது என்? சக்திக்கு மேல சிவம்னு ஒண்ணு இருக்கு, அது சக்திக்கு முதன்மையுடையது அப்படின்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேள்வி இது. புரியுதா இல்லைங்களா? இந்த கேள்வி கேட்கறது யாரு? சிவசங்கரானந்தவாதி இந்த கேள்வியை கேட்கறாங்க. சக்தியே போதும், சிவம் வேண்டா என்பது. எனவே